வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
மொட்டு கட்சியின் தற்போதைய போக்கை கண்டு அரசாங்கம் பயந்தாலும் தனது கட்சி ஜனாதிபதியை கண்டு பயப்படவில்லை என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் மே தின கூட்டம் நுகேகொடவில் உள்ள ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ச, தற்போதைய அரசாங்கத்தின் கீழேயே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவார் என்றும் கூறியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆறாம் திகதி மற்றும் ஏழாம் திகதிகளில் ஆட்பதிவு திணைக்களத்தின் அனைத்து சேவைகளும் இடைநிறுத்தப்படும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரணமாக இவ்வாறு அனைத்து சேவைகளும் இடைநிறுத்தப்படுகின்றன. ஆட்பதிவு திணைக்களத்தின் அனைத்து அலுவலகங்களிலும் சேவைகள் இடைநிறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட தொலைபேசி அழைப்பு தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதனால் உரிய பாதுகாப்பை வழங்குமாறு கோரி பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு தேசபந்து தென்னக்கோன் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் போதைப்பொருள் வர்த்தகரான கஞ்சிப்பானை இம்ரானினால் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள அனைத்து மதுபான சாலைகளும் எதிர்வரும் ஆறாம் திகதி மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைக்கப்பட்ட அனுமதி பத்திரம் கொண்டவற்றை தவிர அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரணமாக மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டு இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்த ஒரு தொகை தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் காவல்துறை மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அக்கரைகொட இராணுவ தலைமையகத்தில் வைத்து இவை ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியுமாயின் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய குறித்த பொருட்களை சிவில் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த தங்க ஆபரணங்கள் குறித்த ஆரம்ப கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இடம்பெற்றது. சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய குறித்த தங்கம் மற்றும் வெள்ளி உள்ளிட்டவை தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்படும். அத்துடன் குறித்த தங்கத்தின் தரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பரிசோதனை நடத்தப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பதில் காவல்துறை அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
வியட்நாம் ஜனாதிபதியின் அழைப்பில் ஜனாதிபதி எதிர்வரும் நான்காம் தேதி வியட்நாமுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அதற்காக ஜனாதிபதி இன்று நாட்டிலிருந்து புறப்படுகிறார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான இராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த விஜயம் இடம்பெற உள்ளது. இந்த விஜயம் இரு நாடுகளுக்கு இடையிலான வலுவான உறவை மேலும் உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக மற்றும் தேமுதிக கண்டிப்பாக இடம்பெறும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் சின்னையா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் கட்சி தொண்டர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்கா நாடான சிலியில் ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவுகோலில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நில அதிர்வை அடுத்து அங்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நில அதிர்வு அர்ஜென்டினாவின் தெற்கு கடற்கரை பகுதியில் உணரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.